1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 1, 2, 3, 4 வசனங்களை வேகமா வாசிங்க.
அநேக நாள் சென்று மூன்றாம் வருஷமாகில்
அநேக நாள் சென்று 3 வருஷங்கள் ஆகையில்
கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி,
கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாகி, நீ போய்
நீ போய் ஆகாபுக்கு உன்னை காண்பி,
ஆகாப்புக்கு உன்னை காண்பி,
நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார்.
நான் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடுவேன் என்றார்.
அப்பொழுது எலியா ஆகாபு
அப்பொழுது எலியா ஆகாப்புக்கு தன்னை காண்பிக்க போனான்.
தன்னை காண்பிக்க போனான். பஞ்சமோவெனில்
பஞ்சமோவெனில்,
சமாரியாவிலே கொடியதாய் இருந்தது.
ஐயா ஒரு நிமிஷம், பஞ்சமோவெனில் சமாரியாவில் கொடியதாயிருந்து, அதை மனசுல வச்சுங்க. வாசிங்க ஐயா.
ஆனபடியால் ஆகாப் அரண்மனை விசாரிப்புக்காரனாகிய
ஆனபடியால் ஆகாப் அரண்மனை விசாரணைக்காரனாகிய ஒபதியாவை அழைப்பித்தான்.
ஒபதியாவை அழைப்பித்தான். ஒபதியா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாயிருந்தான்.
ஒபதியா கர்த்தருக்கு மிகவும் பயந்து நடக்கிறவனாய் இருந்தான்.
யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை சங்கரிக்கிற போது
யேசபேல் கர்த்தரின் தீர்க்கதரிசிகளை சங்கரிக்கிற போது ஒபதியா
ஒபதியா 100 தீர்க்கதரிசிகளை சேர்த்து
100 தீர்க்கதரிசிகளை சேர்த்து
அவர்களை கெபிக்கு 50 50 பேராக
அவர்களை கெபிக்கு 50 50 பேராக ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து
ஒளித்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து அவர்களை பராமரித்து வந்தான்.
அவர்களை பராமரித்து வந்தார். அல்லேலூயா. எதிர்ச்சியா நடக்கிற காரியங்கள் அல்ல, தேவன் முன்குறித்த வார்த்தைகள். ஊழியத்துல என்னவெல்லாம் பாடுகள் இருக்கும் என்பது ஒரு சப்ஜெக்ட். இன்றைக்கு நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற தூது, ஊழியம் என்றால் என்ன? இப்படியே வந்துட்டு சண்டே வேணா வந்துட்டு ஏதோ வந்தோம் போனோம் பாடணும், ஏதோ ஒரு செய்தியை கேட்டோம் காணிக்கை போட்டுன்னு போனா கிடையாது. பரலோகத்துல நிச்சயமா நமக்கெல்லாம் இடம் கிடையாது. ஏதாவது ஒரு ஊழியம் செய்யணும். அல்லேலூயா. ஆமா, இந்த ஊழியத்துல எத்தனை பாடுகள் இருக்கின்றதை அனுபவிக்கிற ஊழியக்காரர்களுக்கு தான் தெரியும். அல்லேலூயா. ஆமா, அப்போ இந்த ஊழியம் மிக பெரிதான ஒரு காரியம். இது தேவனால் அருளப்பட்ட ஒரு ஊழியம். அப்போ ஊழியக்காரர்களை பராமரிக்கிறது, தீர்க்கதரிசிகளை எப்படி பராமரிச்சாரா? 100 தீர்க்கதரிசியில 50 50 பேரா கெபில, அப்படின்னா கெபினா இவ்வளவு பெருசு இருக்குன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் இதை விட கொஞ்சம் பெருசா இருக்கும். இதுல 50 பேரை வச்சு அவங்களுக்கு அப்பமும் தண்ணீரை கொடுக்கறதுன்னு சாதாரண விஷயம் இல்லை. இந்த மாதிரி 2 அறைகள் எடுத்து அந்த ஊழியக்காரர்களை வச்சு அவர்களை பராமரிக்கிறது மிகப்பெரிய காரியம். ஆகவே இன்றைக்கு வந்திருக்கிற நாம ஏதாவது ஒரு ஊழியம் செய்யணும்.